Hi viewers, welcome to Kiki cooking. வாங்க, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான நம்ம குக்கிங்க்கு தேவையான ரொம்பவுமே ருசியான Tips எல்லாம் வந்து பார்க்க போகிறோம். அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த Tips என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது என்னென்னா நம்ம வந்து இது போல் வந்து எண்ணெய் பாட்டிலெலாம் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதில் வந்து மேலெலாம் வந்து வழிஞ்சிடும், அது வழிஞ்சி கீழே ஊற்றும். இதிலேருந்து நீங்கள் ஒரு நல்ல டிப்ஸை கண்டுபிடிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் கையில் வந்து வழுக்கிடும் இல்லைங்களா, கண்ணாடி பாட்டில்ஸ்னால் கீழே விழுந்தால் வழுக்கிடும். அதுக்காக நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற சாக்ஸ், வேஸ்ட்டான பழைய சாக்ஸ் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணி இது போல் வந்து எடுத்துக்கோங்க. இது போல் வந்து சின்ன சாக்ஸாக இருந்துச்சுன்னா ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படி இருக்கும்போது எண்ணெயை வந்து மேலே வழிஞ்சு போகாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கையில் எடுக்கும்போது அது கீழே வந்து விழாமல் இருக்கிறதுக்கும், அது போல் வந்து ட்ராவலுக்கு எங்கன்னா கொண்டு போகிறதுக்குமே இது போல் வந்து சாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போனீங்கன்னா ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. இதுவுமே வந்து இது போல் வந்து எண்ணெய் பாட்டில் வந்து நல்ல ஒரு சுத்தமாக வச்சுருக்கிறதுக்கான ஒரு Tips தான். இதில் இருக்க எண்ணெயெல்லாம் வந்து கீழே வழியாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம்னா, நியூஸ் பேப்பர் இல்லைன்னா வந்து டிஷ்யூ பேப்பர் ஒன்று நம்ம இது மேலே வந்து எடுத்துட்டோம்னு சொன்னால் அது வந்து கீழே ஸ்ப்ரெட் ஆகாது, கீழே வழிஞ்சு விழாமல் இருக்கிறதுக்கு இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் வந்து மூடி போட்டு நீங்கள் எண்ணெய் எங்கன்னா கொண்டு போகிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் வீட்டில் வைக்கும்போது இந்த பாட்டிலில் வழிஞ்சு விழாமல் இருக்கிறதுக்கு இது போல் வந்து பேப்பர் போட்டு அது மேலே வந்து நீங்கள் லப்பர் பேண்ட் வச்சு போட்டுட்டிங்கன்னு சொன்னால் அது ரொம்பவுமே வந்து வழியாமல் அந்த பாட்டில் ஃபுல்லாக ஆகாமல் வந்து உங்களுக்கு இருக்கும். இங்கே பாருங்கள், இது போல் வந்து மேலே வந்து வழியவே வழியாது. நீங்கள் எங்கன்னா கொண்டு போக போகிறீங்க, ட்ராவலுக்கு என்ன கொண்டு போகணுன்னா கூட இது போல் நீங்கள் டிப்ஸை ஃபாலோ பண்ணும்போது இது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. இந்த Tips என்னென்னா, நீங்கள் வந்து வெங்காயத்தை வந்து ரொம்பவுமே வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு கெட்டு போகாமல் நீண்ட நாட்கள் வர்றதுக்கு ஏற்றாப்புல ஒரு Tips தான் சொல்ல போகிறேன். இது போல் வந்து நீங்கள் ஓட்டை இருக்கிற மாதிரி கூடையை வந்து எடுத்துக்கோங்க. அது மேலே ஒரு பேப்பர் இல்லை நியூஸ் பேப்பர் அதை வந்து நீங்கள் எடுத்து வச்சுட்டு அது மேலே அந்த வெங்காயத்தை வந்து நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கும்பொழுது அது ரொம்பவுமே வந்து நீண்ட நாட்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். மழைக்காலம் குளிர்காலத்தில் வந்து வெங்காயம் கெட்டு போகாமல் அழுகாமல் இருக்கிறதுக்கு இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் வந்து ஹோல்ஸ் உள்ள கூடயே எடுத்துக்கும் போது நல்லா காற்றோட்டமாக வெங்காயம் கெட்டு போகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து வீட்டில் வந்து பேட்ரி வந்து பழசு புதுசு இது போல் வந்து சேர்ந்துடுச்சுன்னா நம்மளால் வந்து அதை கண்டுபிடிக்கிறது ரொம்பவுமே வந்து கஷ்டமாக இருக்கும். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு Tips சொல்ல போகிறேன். இது போல் வந்து வெயிட்டாக இருக்கும். நம்ம புது பேட்ரி வந்து எப்போவுமே வந்து வெயிட்டாக இருக்கும். ஆனால் வந்து பழைய பேட்ரி நீங்கள் தூக்கி போடாமல் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் அது வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கும்.
சில நேரங்களில் நம்ம வாங்குகிற பேட்ரி வந்து ஒரே மாதிரி இருக்கும். அதில் வந்து எது யூஸ் பண்ணுறது எது யூஸ் பண்ணாதது சொல்லிவிட்டு உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். அதுக்கு இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் யூஸ் பண்ண பேட்ரி வந்து இந்த கார்னரில் வந்து ஃபேடான மாதிரி இருக்கும், ஒரு துருப்பிடிச்ச மாதிரி ஒரு ஃபேடு இருக்கும். ஆனால் புதுசில் வந்து அப்படி இருக்காது. இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம். நம்ம வந்து பசங்களுக்கு கொடுக்குற வாட்டர் பாட்டில் இல்லைனா வந்து ஃப்ளாஸ்க் இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு வந்து யூஸ் பண்ணாமல் இருந்தோம்னா அதுலேருந்து ஒரு ஸ்மெல், பேட் ஸ்மெல்லு வந்து வரும். இதை தடுக்கிறதுக்கு நீங்கள் வந்து உங்கள்கிட்ட ஏதாச்சும் டிஷ்யூ பேப்பர் இல்லை நியூஸ் பேப்பர் இருந்தாலுமே வந்து நீங்கள் இது உள்ளே போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா இது வந்து ஸ்மெல், பேட் ஸ்மெல்லு வந்து வராமல் இருக்கும். அதே போல் ஃப்ளாஸ்க்லாம் வந்து டீ காஃபி யூஸ் பண்ணும்போதும் அதில் இருக்க ஸ்மெல்லு வந்து போகவே போகாத இருக்கும். நம்ம கழுவி வச்சாலுமே அது வந்து போகாது. அதுக்குமே இந்த Tips வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் வந்து பேப்பர் வந்து நீங்கள் பிரித்து அது உள்ளே போட்டு வச்சிட்டிங்கன்னு சொன்னால் இந்த டீ காஃபி ஸ்மெல் வந்து வராமல் இருக்கும். அதே போல் நீங்கள் ஃப்ளாஸ்க் வந்து யூஸ் பண்ணாத டைம்லாம் வந்து நீங்கள் சும்மா வாஷ் பண்ணிட்டு அப்படியே வச்சிடாதீங்க. அதை வந்து காய வச்சுட்டு பேப்பர் போட்டு வச்சிங்கன்னு சொன்னால் எந்த ஒரு ஸ்மெல்லுமே வந்து அதில் இருக்காது. எவ்வளோ நாள் கழித்து நீங்கள் எடுத்து பார்த்தாலுமே அது வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குமே தவிர ஸ்மெல் வந்து இல்லாமல் ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த Tips வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு நீங்கள் பாட்டில் வந்து மூடி வைக்கும்போது அதில் வந்து ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு இந்த Tips ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. இந்த Tips வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணணும். அது என்னென்னா நீங்கள் இது போல் வந்து பேப்பர் உங்களுக்கு தேவையான எத்தனை பேப்பர் வேணுமோ அதை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக நீங்கள் யூஸ் பண்ணுற அரிசியை வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. எந்த அரிசியாக இருந்தாலும் சரி தான். இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா வந்து நீங்கள் இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் வந்து நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற ஏதாச்சும் ஒரு ஸ்ப்ரே வந்து எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து கம்ஃபர்ட் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுவுமே வந்து ரொம்பவுமே வந்து வாசனையாக நல்ல ஒரு ஸ்மெல்லை உங்களுக்கு வந்து கொடுக்கும். இதில் பாடி ஸ்ப்ரே, ஜவ்வாது அது போல் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி இதை வந்து நீங்கள் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்படி எடுத்துகிட்டு இருக்க இந்த பேப்பரை வந்து இது போல் நல்லா மடித்து வச்சுக்கணும். இதை வந்து நல்லா வந்து நீங்கள் மடித்து வச்சுக்கோங்க. இதில் த்ரெட்டு இல்லைனா வந்து லப்பர் பேண்ட் கூட நீங்கள் யூஸ் பண்ணி இது நல்லா டைட்டாகவே வந்து நீங்கள் மடித்து எடுத்துக்கணும். நான் வந்து லப்பர் பேண்ட் வந்து யூஸ் பண்ணி இதை வந்து இது போல் நல்லா பேக் பண்ணி மடித்து எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் த்ரெட்டு வேணால் கூட இதில் நல்லா மடித்து அது வெளியே வராத அளவில் நல்லா பேக் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி மடித்து எடுத்து இருக்கும்போது அதில் இருக்க அந்த வாசனை பொருட்கள்லாம் வந்து நல்ல ஒரு ஸ்மெல், நல்ல வாசனையாக வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். நம்ம பீரோவில் செல்ஃப்லலாம் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து துணி வந்து யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருப்போம் இல்லைங்களா? அந்த துணியெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பேட் ஸ்மெல் வராமல் இருக்கிறது இது வந்து ரொம்பவுமே வந்து தடுக்கும். பீரோவில், செல்ஃபில், கபோர்ட்ஸ் இதெல்லாமே வந்து நீங்கள் வந்து துணி மடித்து வச்சுருப்பீங்க. இல்லை ஏதாச்சும் வந்து நல்லா வந்து ஃபைல்ஸ் இல்லை நோட் அதெல்லாமே வந்து நீங்கள் வச்சுருப்பீங்க. அது எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் இதை இடையிடையில சொருகும்பொழுது அந்த பேட் ஸ்மெல்லு வந்து வராமல் இருக்கிறதுக்கு இது ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் வந்து துணிகளில் இடையிடையில நீங்கள் வச்சிடும்போது நீங்கள் எவ்வளோ நாள் தான் ஆனாலுமே அந்த ஸ்மெல்லு வந்து உங்களுக்கு நல்லா வந்து இந்த பேப்பரில் இருக்க அந்த கம்ஃபர்ட் இல்லை அந்த வாசனை பொருட்களோட ஸ்மெல் தான் இருக்குமே கண்டு அதில் இருக்கிற பேட் ஸ்மெல் வந்து உங்களுக்கு வராமல் இருக்கும். இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. இதுவுமே வந்து நம்ம வந்து எண்ணெய் பாட்டில் வந்து அதில் இருக்க எண்ணெய் ஸ்ப்ரெட் ஆகி கீழே வந்து வழியும் இல்லைங்களா, அதுக்கான ஒரு Tips தான் இது. இது வந்து ரொம்பவுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் வந்து நீங்கள் ரொம்ப நாள் யூஸ் பண்ணாத பேண்ட் லப்பர் நம்ம தலையில் யூஸ் பண்ணுற பேண்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் எடுத்து இதில் வந்து போட்டு விட்டுக்கோங்க. இது போல் வந்து வாய்ப்பகுதியில் போட்டு விட்டுரும்போது நம்ம வந்து எண்ணெய் அதுலேருந்து ஸ்ப்ரெட் ஆகி அது ஃபுல்லாக வழியிறதை வந்து தடுக்க முடியும். எங்கன்னா கொண்டு போகும்போதும் கூட இதில் வந்து ஸ்ப்ரெட் ஆகாமல் கொண்டு போகிறதுக்கு இது ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீக்லி ஒன்ஸ் இந்த பேண்டை நீங்கள் வந்து எடுத்து அலசி துவச்சி போட்டுட்டிங்களா அது ரொம்பவுமே வந்து நீட்டாக இருக்கும். திரும்ப இது போல் வந்து எண்ணெய் பாட்டிலில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த Tips வந்து நீங்கள் ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட எண்ணெய் பாட்டிலேருந்து எண்ணெய் வந்து கீழே வழியாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவுமே வந்து உதவியாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம எல்லாருமே வந்து டீ பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இப்போ எல்லாருமே வந்து டீ பிடிக்கிறது ரொம்பவுமே வந்து சகஜமான விஷயமா இருக்குது. அது ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு அது கூட வந்து நீங்கள் டீ தூள் கொதிக்கும் போதே வந்து சுகரை வந்து நீங்கள் ஆட் பண்ணி வச்சிடணும். இப்படி கொதிக்கும் போது நீங்கள் ஆட் பண்ணும்போது அந்த டீயோட சுவை வந்து ரொம்பவுமே வந்து அதிகமாக இருக்கும். அதுபோல் வந்து பாலை வந்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் கலங்க. இப்படி கலந்து வைக்கும்பொழுது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டான ரொம்பவுமே வந்து ருசியான டீ வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே வந்து டீ பிரியராக தான் இருப்பாங்க அதிகமாக. அப்படி இருக்கவங்களுக்கு இந்த Tips ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் வந்து நீங்கள் கொதிக்கும் போதே நீங்கள் டிகாஷன் கொதிக்கும் போது சுகர் ஆட் பண்ணும்போது டீயோட சுவை வந்து இன்னுமே வந்து கூடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த Tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம இது போல் வந்து பயிர் வகைகள் பட்டாணி, சுண்டல் இதெல்லாம் வந்து ஊற வைக்கணும் சமையலுக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சு இருப்போம். அதில் வந்து நம்ம வந்து ஊற வைக்கும் பொழுது உங்களுக்கு அந்த தண்ணி இருக்குது இல்லைங்களா, அந்த தண்ணியை வந்து நம்ம வீணாக கீழே தான் ஊற்றுவோம். ஆனால் இனிமேல் வந்து நீங்கள் அதை செய்யாதீங்க. இந்த தண்ணியை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இது ரொம்பவுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த Tips வந்து என்னத்துக்காக நான் இந்த தண்ணியை வடிகட்டி வச்சுருக்கேன்னா, இது வந்து உங்கள் வீட்டில் செடியெல்லாம் வளர்ப்பீங்க இல்லையா, நிறைய செடிகள் வந்து வளர்ப்பீங்க. அதில் வந்து நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கணும்னா இந்த தண்ணியை நீங்கள் கீழே வீணாக தான் ஊற்றுவீங்க. ஆனால் இனிமேல் கீழே ஊற்றாமல் நீங்கள் யூஸ் பண்ணுற வளர்க்குற செடியில் வந்து எடுத்துகிட்டு போய் இதை ஊற்றுங்க.
இப்படி ஊற்றும்போது பூக்கள்லாம் வந்து நல்லாவே வந்து வளரும். அதுபோல் எந்த செடியாக இருந்தாலுமே வந்து அதோடய வளர்ச்சி வந்து ரொம்பவுமே வந்து நல்லாயிருக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் வந்து இது போல் வந்து சுண்டல், பட்டாணி இதெல்லாம் வந்து நீங்கள் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை கீழே ஊற்றவே மாட்டீங்க. இது போல் செடியில் ஊற்றுனீங்கன்னா பூக்கெல்லாமே வந்து ரொம்பவுமே வந்து நல்லா ஆரோக்கியமாக நல்லா வளரும். அதிக அளவில் நல்லா பச்சை பசேல்னு நல்லா வளர்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. சுண்டல்லாம் வந்து நம்ம வந்து நைட்டே ஊற வைப்போம். சில நேரங்களில் அது மறந்துட்டுவாங்க, அவங்க வேலையோட நிமித்தத்தில் மறந்துடுவாங்க. அப்படி மறந்துட்டால் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. இனிமேல் வந்து இந்த சுண்டலை நீங்கள் ஊற வைக்க மறந்துட்டீங்கன்னு சொன்னால் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் சுடு தண்ணி வச்சு நீங்கள் அதில் வந்து ஊற்றி ஊற வச்சாலே போதும். ஊற வைக்க மறந்துட்டீங்கன்னு சொன்னால் இது போல் வந்து சுடு தண்ணி வந்து நல்லா காய வச்சு நல்லா வந்து ஊற்றி மூடி வச்சிடுங்க. மூடி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஊற வைக்கலைன்னா கூட சுண்டல் வந்து நல்லாவே வந்து வெந்துடும். நீங்கள் ஏதோ ஒரு ஞாபகத்தில் சுண்டல் ஊற வைக்க மறந்துட்டீங்க, ஆனால் சுண்டல் தேவைப்படுதுன்ற கண்டிஷனில் பட்டாணி, பயிர் வகைகள் எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன வீவர்ஸ், இந்த வீடியோவில் கூறியிருக்கிற எல்லா தகவலும் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.